ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ், ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டாகிராம் ஃபேம் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்களும் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஏன்னா தமிழ் சினிமாவில் இவங்க வந்து இன்னும் நடிக்கல. இருந்தாலும் இவங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா அதுக்கு இன்ஸ்டாகிராம் தான் ஒரு முக்கியமான காரணம். இவர் போடக்கூடிய ரீசெண்டான டைம்ஸில் ஏதோ ஒரு டைமில், அதாவது அந்த டெஸ்லா, அந்த இடுப்பு குழி டெஸ்லான்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த இடுப்பு குழி டெஸ்லாவை இந்த திவ்யா துரைசாமி அப்படின்ற ஒரு நடிகை தான் வந்து வச்சிருந்தாங்க. ஸோ டெஸ்லா டெஸ்லான்னு அந்த நடிகை தான் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அவருடைய தொப்புள். ஸோ அதே மாதிரி அஞ்சு குரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலையாள இண்டஸ்ட்ரியை சேர்ந்த இந்த நடிகை, 30 வயசு ஆகுது இந்த நடிகைக்கு. இது வரைக்கும் வந்து மாடலிங் துறையில நல்லா இருந்த இந்த நடிகைக்கு சினிமா துறையில ஒரு 6-5 படங்கள் தான் வந்து நடிச்சிருக்காங்க. 5-6 படங்கள் தான் நடிச்சிருக்காங்க. அதுலெல்லாம் கிடைக்காத பெருமை இவருக்கு காட்டின அந்த சின்ன குழியோண்டு, அதாவது ரொம்ப குட்டியான அந்த டெஸ்லா தொப்புல பார்த்த உடனே வந்து மக்கள் இந்த நடிகையை வந்து தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. பழைய டெஸ்லாவான திவ்யா துரைசாமியை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு புதிய டெஸ்லாவான அஞ்சு குரியனை, அஞ்சு குட்டியை வந்து உள்ள கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்போ ஃபேமஸான நடிகை இப்போ வரைக்கும் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. அவங்க போடக்கூடிய ஃபோட்டோஸ் அப்போ எப்போ ட்ரெண்டிங்ல இருந்து இவங்களுக்கு தெரியுது இல்லையா, நடிகை எப்போ ட்ரெண்டிங் ஆகுறாங்கன்னு தெரிஞ்சிருச்சோ அப்போலேருந்து ட்ரெஸ்ஸு சுத்தமாக கம்மியாயிடுச்சு. ஸோ அது வரைக்கும் வந்து ஃபுல் ஜீன்ஸ் அண்ட் டாப்ஸ் அப்படின்னு சொல்லி சுத்தமாக ஃபுல்லாக இருந்த நடிகைக்கு அதுக்கப்புறம் ட்ரெண்டிங்கில் வந்ததுக்கப்புறம் ஆடை வந்து சுத்தமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. அவங்களுடைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ இந்த நம்ம சேனலில் இந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஏகத்துக்கும் வந்து வீடியோ வந்து போடுவாங்க. டெய்லி ஒரு ஃபோட்டோஸும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க போடக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பயங்கர கிக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த எல்லோ ட்ரெஸ்ஸில் இது வரைக்கும் அவங்க போட்டதுலேயே வந்து இந்த எல்லோ ட்ரெஸ் தான் பயங்கர கவர்ச்சியான ட்ரெஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய முன்னழகும் வந்து ஜூம் பண்ணி காட்டுவாங்க, பின்னழகும் வந்து இந்த பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி திரும்பி காட்டுற மாதிரியான சீன்ஸும் வந்து நிறைய வச்சிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க கையை தூக்குனாங்க அப்படின்னாலே போதும், மொத்த பேரும் ஆஃப். அவங்களுடைய அந்த ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கு காரணம் அந்த இடுப்பு குழி மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கைகளை தூக்குற விஷயம்தான். ஸோ அந்த கைகளை தூக்குறாங்களே அப்படின்றதே போதும், அதுக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்காங்க இல்லையா. ஸோ அதனால அவங்க எதுக்கு ஃபேமஸ் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிச்சு. டெஸ்லா ஒன்று, ரெண்டாவது கையை தூக்குனா போதும் நம்மளுடைய ஃபாலோவர்ஸை ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பிளான் பண்ணி எல்லா வீடியோஸ்லையும் ஃபோட்டோஸ்லையும் சரி அந்த க்ளீனான இருக்கக்கூடிய அந்த கைகளை தூக்கி இந்த பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. இது வரைக்கும் அஞ்சு கொரியனை ஃபாலோ பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். உங்களுக்கு வந்து வேலைகள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த நடிகை வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த பிக்சர்ஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் கண்டினியூ பண்ணலாம்.